நிரந்தரமில்லா வாழ்வில் என் நிழல் போல வந்தவள், தனிமையான என் வாழ்வில் துணையாக வந்தவள், கவலை நிறைந்த காலத்தில் தன் அன்புக்கரங்கொண்டு அரவணைத்தவள். அன்பு என்னும் மூன்றெழுத்துக்கு அவள் பெயரே பொருத்தமானது. என் எண்ணங்கள் வேறுபட்டிருந்தாலும் அவள் அன்பில் குறை கண்டதில்லை. என்னை விட்டு அவள் விலகிட ஒருபோதும் நினைத்ததில்லை. கருவிழி இமைக்குள்ளே சிறை கொண்டு அடைத்தவளே, பூ போன்ற இதழ்களால் பொன் வார்த்தை உதிர்பவளே, ஆகாய நிலவைப் போல் அழகான வதனம் அவள், ரணமான இதயங்களையும் அன்பாலே ஆற்றிடுவாள். அகந்தை கொள்ளா அறிவுச் சுடரவள், மாசில்லா உன்னத பெண்மை அவள். கண்ணின் மணியென எப்போதும் இணைந்திருப்பாள். என் இல்லாள் இல்லையெனில் என் இதயம் இயங்க மறுக்கின்றது. நீ எனக்கானவள், என் காதல் உனக்கானது. என்னை நேசிக்கும் உன் இதயத்துக்கு நான் தரும் அன்பு பரிசு என் காதல். என்னுடன் வாழும் நாட்களுக்காய் அவள் தவிக்கும் தவிப்பு என்னவென்று விவரிக்க. அவள் என்னுடன் இருக்கும் போது என் இதயம் துடிப்பதே அழகாக தோன்றுகின்றது. ஏனென்றால் அவள் என் காதலி. நன்றி. நான் உங்கள் மணலாறு சிவா.